இப்போ என் வீட்டில் என் தம்பி மாதம் சம்பாதிக்கிறேன், என் தங்கச்சி மாதம் சம்பாதிக்கிறாங்க. என் தங்கச்சி நான் ஃபோன் வாங்கி கொடுக்கல சொல்லி அண்ட் நைட்டு 3 மணிக்கு கோயம்பேடில் போயிட்டு உன்னை கோச்சிக்கிட்டு வீட்டு விட்டு போயிட்டாங்க. அன்றைக்கி நான் வாரம் சம்பளம் வாங்குறேன், நான் தான் ஃபோன் வாங்கி கொடுத்தேன். மாதம் சம்பளம் வாங்குறேன், என் தம்பி ஃபோன் வாங்கி கொடுக்கல, என் தங்கச்சிக்கு வந்து அவங்க வாங்கிக்கல. வாரம் சம்பளம் வாங்குறேன், நான் 26,000 ரூபாய் கொடுத்து நான் ஃபோன் வாங்கி கொடுத்தேன். நான் என் தம்பிக்கு பைக் எடுத்துகிட்டு போனதுக்கு எதுக்கு என் பைக் எடுத்துகிட்டு போகிற கேட்டான். நான் என் சொந்த காசில் பைக் வாங்கினேன் சார். நான் எனக்கு நான் வாங்கலை, என் ஃபோன் உடஞ்சிருக்குதா எனக்கு நான் வாங்கலை, என் தங்கச்சி ஹாப்பினஸுக்காக தான் நான் வாங்கினேன். இப்போது என் ஃபோன் எடுத்துன்னு என் வாங்கி கொடுத்த ஃபோன் எடுத்து வேலைக்கு போயிருக்கான். என் தம்பியை நான் அசிங்கப்படுத்தினா என் பைக் எடுத்து தான் இன்றைக்கி அவன் வேலைக்கு போயிருக்கான் சார். நான் பெருமையாக நான் சொல்லிக்கிறேன் சார். நான் ஃபுட் டெலிவரி பண்ணுற ஜாப் வந்து இங்கே நிறைய பேர் சொல்கிறாங்க தப்பு தப்பு தப்பு. ஃபுட் டெலிவரி பண்ணுறது கரெக்ட் தான் சார். பிச்சை எடுக்கிறது மட்டும் தான், திருடுறது மட்டும் தான் சார் தப்பு வேலை.
சார், அந்த ஜாப் தப்புன்னு சொல்லலை சார்.
நாளைக்கே கல்யாணம் என் புள்ள வந்தானா என்ன ஜாப் பண்ணால் சார் ஃபுட் டெலிவரி பண்ணுற தைரியமாக சொல்ல நான் சொல்லுவேன் சார். நான் அது நான் ரொம்ப நான் பெருமை தான் சார் படுறேன். இவங்க சொல்கிற மாதிரி அசிங்கம்லாம் எதுவுமே இல்லை சார். அது.
உங்களை நம்பி ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணணும் இல்லைனா ஃபுட் டெலிவரி பண்ணுற பையனை கல்யாணம் பண்ணுவாங்களா? 29 வயசு ஆகுது, பண்ண மாட்றாங்க.